வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்க போறது Gujarat Pipavav Port. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூவ்மெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 151ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 161ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோ, ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு, வித் இன் தியரட்டிக்கல் லிமிட் தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.05ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸ், அவங்க அனாலிசிஸ்ட் ஃபோர்காஸ்டர்ஸோடைய அனாலிசிஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 7 to 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 6.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஃபிளாட்டாக தான் இருக்கு. 1% கிட்டக்க கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது 3.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 1.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 4.9% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு 1 கோடி ரூபா கிட்ட 0.3 இல்லை 0.7, ஆமாம் 0.7 கிட்டக்கு 0.3 கிட்டக்கு குறைஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம இந்த ரெவென்யூல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 14 ஃபோர்காஸ்ட் 14ல பார்க்கும்போது இவன் 270 288 December 2023 தான் ஹைட்டு. அவன் இன்னும் இந்த 200ங்கிற ரீஜனை உடைக்கவே இல்லை. இதை நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் அண்ட் அதை ஒட்டி நடந்திருக்கக்கூடிய சில என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்ல வந்து பார்க்கும்போது இப்போ வந்து நமக்கு வந்து இந்த போர்ட்டோட தேவைகள் ஜாஸ்தியா இருக்குமோ அப்படிங்கிறது நமக்கு தோணுது. அதனால இவங்களுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி அமையுதுங்கிறத பார்ப்போம். இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
இப்போ டோட்டல் ரெவென்யூல நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ரவுண்ட் அப் பண்ணி சொன்னோம் அப்படின்னு சொன்னா 0.3 1 கோடி குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் எக்ஸாக்டா பார்த்தோம்னா 0.3 குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபா கிட்ட நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1 குறைஞ்சு 2.2 அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டருக்கு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 8.1 அப்படின்னு சொல்லியிருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.1 கம்மியா இருக்கு. இவன் இந்த 4 குவார்டர்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருந்துட்டு போன குவார்டர் திடீர்னு மேலே பம்ப் ஆயிருக்கிறான். அது சஸ்டைன் ஆகாம அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நிக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் வருது, வந்துட்டு எகைன் திருப்பி இவன் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை இது ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.33% குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.82% குறைச்சு வச்சிருக்காங்க. சாரி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.82% குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 15.3 ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 35.7 ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 19.5 ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 48, fair price 94, current price 161, fair price current பிரைஸோட ratio 1.72 இருக்கு. நம்ம இந்த ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோல இருந்து நம்ம அசியூம் பண்றது ஃபர்ஸ்ட் லெவல் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் வந்து 1 to 1.5, second level ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது 2 to 2.5. So இப்போ இந்த இதுதான் நம்ம அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ஃபர்ஸ்ட் லெவலோடைய ரெசிஸ்டன்ஸை கடந்து 1.7 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறான். இது என்ன எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகல. யூஸ்வலாக செகண்ட் லெவல் ரேஞ்சுக்கு வரும்போது தான் எக்ஸ்பென்சிவ் இதுக்கு டேர்ன் ஆகும். அது கீழேருந்து மேலே போனால், கீழேருந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னாக்க செகண்ட் லெவலான 2 to 2.5 கிட்டக்க வரும்போது தான் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகும். இப்போ இவன் கீழேருந்து மேலே போகிறதுனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகலை, நெருங்கிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லலாம். இப்போ இந்த நிலையில இருந்து இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இவன் சப்போஸ் வந்து 2.5 அந்த ரேஞ்சுக்கு செகண்ட் லெவலுக்கு போறான் அப்படின்னு சொன்னாக்க 2.5 இருந்தால் இது பிரைஸ் வந்து 235ன்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆகுது. 2.25 இருந்தால் 211ன்னு கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னா 1.5 இருந்தால் 141, 1.25 இருந்தால் 117 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் உடைய ரேஷியோல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 8.2, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 2.05ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகிறதோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து நமக்கு கூட இருக்கு. இதோடைய ஃபர்ஸ்ட் லெவல் இன்ஃபரன்ஸுங்கிறது ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் நமக்கு ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இதை கன்ஃபார்ம் பண்றது Q1ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு அதோடைய ஸ்ட்ரென்த் தெரிஞ்சு போயிடும். Q1 2.2, அதே சமயத்தில் இந்த சைடு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 2.05, Q1 காட்டிலும் 0.2 0.15 கிட்டக்க கம்மியா இருக்கு. அப்ப ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானான்னாக்க அது சந்தேகத்துக்குரியது. அப்படியே உடைச்சாலும் சஸ்டெயின் பண்ணி நிக்கிறதுங்கிறது வாய்ப்புகள் கம்மியா இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்குவோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இவன் டைரக்ஷன் செட் ஆகுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த 4 குவார்டர் நம்ம பார்க்கும்போது 2.3 தான் ஹைட்டு கூட இருக்கு. ஸோ இப்போ இபிஎஸ் ஹைட்டு கூட இருக்கு. அப்போ அந்த 2.3க்கு மேலே இவங்க ஆவரேஜ் செட் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தானா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 135ல இருந்து 191 அப்படிங்கிற லெவல் நமக்கு இண்டிகேட் ஆகுது. இதோடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது 158. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 158 அப்பதான் கடந்து போயிருக்கிறான். ஸோ இப்போ அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸுங்கிறது 173, அதுக்கு அடுத்தது 191 அப்படிங்கிறது நம்மளுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருடைய கால்குலேஷன்ல நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. சப்போஸ் இப்போ இந்த நிலையில இருந்து இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா 158ங்கிற மிட் பாயிண்ட் இது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதை உடச்சி கீழே வந்தான்னா 151, 135 அப்படிங்கிற லெவல் இப்போதைக்கு நமக்கு இண்டிகேட் ஆயிட்டு இருக்கு. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல எடுத்திருக்கிறது S1ல இருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S1 101ல இருந்து 103, பிபியோட ஜோன்ல பிபியோட பாட்டம் 137ல இருந்து 140, பிபி 180ல இருந்து 184, பிபியோட டாப் 233ல இருந்து 237, R1 294ல இருந்து 300. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, இப்போ இது வந்து நம்ம 3 மந்த்ஸ் கேண்டில் வச்சிருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டரோட மேலே ஹைட்டை பிரேக் பண்ணலை, அப்படியே சஸ்டெயின் பண்ணலை. அதே சமயத்தில் நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவையும் பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மிங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லெவலில் கேண்டில் லெவலில் மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் வந்துட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிற டோஜி ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இவன் பிபியை உடைச்சான் அப்படின்னு சொன்னா நம்ம எதிர்பார்க்கலாம் பிபிக்கும் பிபியோட டாப்க்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் பிபியோட டாப் நமக்கு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்த குவார்டர்ல சொதப்பினா அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம் கீழே உடைச்சான்னா S1 அப்படிங்கிற 101 to 103 அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அது அவங்க எந்த அளவுக்கு இவங்க ரிசல்ட் எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு மேலேயா கீழேயா எவ்வளவு தூரங்கிறது நமக்கு தெரியும். தூரத்தை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதுல நம்ம வந்து இன்னொரு விஷயத்தை பார்க்குறோம், ட்ரெண்டை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். ட்ரெண்டை நம்ம பார்க்கும்போது மேல இருந்து கீழே நமக்கு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இப்போ இவன் கீழே இன்னும் ஃபுல்லாக வரல கரெக்ஷன். ஸோ இப்போ இவன் கீழே கரெக்ஷன் எடுத்தா கூட இந்த ட்ரெண்ட் லைனையும் நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ரேஞ்சுக்குள்ள நமக்கு செட் ஆகிறதுக்கும் தெரியும், நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ இங்கேருந்து திருப்பி இந்த டாப் வரைக்கும் மூவ் ஆகிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்போ இந்த ஸ்விங் வந்து இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்குதோ அப்போ R1 R2 போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் லாங் டேர்ம்ல நம்ம பார்க்கக்கூடியது. ஏன்னா நமக்கு இப்போ நம்ம 3 மந்த்ஸ் கேண்டில் தான் வச்சிருக்கிறோம், அதனால லாங் டேர்முக்கு அது மாதிரியே வாய்ப்பு இருக்கும். எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்த இன்ஃபரன்ஸ் நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது ஒரு கப் அண்ட் சாசர் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அப்படி கப் அண்ட் சாசர் மாதிரி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு கைப்பிடியா ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி கைப்பிடியா ஃபார்ம் ஆகுதுன்னா இதோடைய ஸ்விங் ரேஞ்ச் வந்து R1 வரைக்கும் இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து எவ்வளோ எப்படி ஸ்விங் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இது கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆகுதுன்னாக்க R1 வரைக்கும் ஸ்விங்குக்கு இருக்கும். ஆனால் இது ஒரு குவார்ட்டர்ல நடக்கிறதுக்கு இல்லை, லாங் டேர்ம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.